இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
வரும் சட்டசபை தேர்தலில் திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக பாஜ வியூகம் வகுத்து வருகிறது. இதற்காக கடந்த 2025 ஏப்ரல் 11ஆம் தேதி அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தது. அதைத் தொடர்ந்து பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமக, அமமுக, தமாக உள்ளிட்ட கட்சிகள் இணைந்துள்ளன. தேமுதிக, புதிய தமிழகம் கட்சிகளை சேர்க்க பேச்சு நடந்து வருகிறது. தேஜ கூட்டணியில் அமமுக இணைந்தாலும் அக்கட்சியின் பொதுச் செயலர் தினகரன் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என அறிவித்துள்ளார். அதுபோல பாஜகவில் முன்னாள் மாநில தலைவர் Annamalai யும் தேர்தலில் போட்டியிட விரும்பாமல் 6 தொகுதிகளுக்கான தேர்தல் பொறுப்பாளர் பதவியிலிருந்தும் விலகியிருக்கிறார். இந்நிலையில் சட்டசபை தேர்தலில் கூட்டணி கட்சிகளின் முக்கிய தலைவர்கள் அனைவரும் போட்டியிட வேண்டும். அப்போதுதான் தேஜ கூட்டணி மீது மக்களுக்கு நம்பிக்கை வரும். முக்கிய தலைவர்கள் போட்டியிடாமல் ஒதுங்கினால் எதிர்மறையான விளைவுகள் ஏற்படும் என மத்திய உள்துறை அமைச்சர் AmitShah கூறியதாக தெரிகிறது. இதுகுறித்து பாஜ நிர்வாகிகள் தரப்பில் விளக்கம் கேட்கப்பட்டது. கடந்த 2009 லோக்சபா தேர்தலில் இரண்டாவது முறையாக பாஜ தோற்றது. அதன்பின் நிதின் கட்கரி தலைவரானதும் இனிவரும் சட்டசபை, லோக்சபா தேர்தல்களில் முக்கிய தலைவர்கள் அனைவரும் போட்டியிட வேண்டும் என முடிவெடுக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்தே 2014 லோக்சபா தேர்தலில் அருண் ஜேட்லி போன்ற முக்கிய தலைவர்கள் போட்டியிட்டனர். சமீபத்தில் பாஜ தேசிய தலைவர் நிதின் நபின் தலைமையில் டெல்லியில் நடந்த நிர்வாகிகள் கூட்டத்தில் இதை நினைவுபடுத்தி பேசியுள்ளனர். வரும் 5 மாநில சட்டசபை தேர்தலிலும் முக்கிய தலைவர்களை களமிறக்க வேண்டும் என முடிவெடுக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து தமிழகத்தில் தேஜ கூட்டணியிலுள்ள முக்கிய தலைவர்கள் கண்டிப்பாக களமிறங்க வேண்டும் என AmitShah வலியுறுத்தியுள்ளார் என அவர்கள் தெரிவித்தனர்.